ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஹெல்த்தி ரெசிபி வெள்ளை சோளம் வச்சு தாங்க. இந்த மாவை மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா போதும். 10 நிமிஷத்துலேருந்து காலையிலேருந்து நைட்டு வர எல்லா டிஃபன் ரெசிபியும் ஈஸியாக ஹெல்த்தியாக செஞ்சு முடிச்சிடலாம் வாங்க. இதுக்கு நான் 2 கப்பு அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு குவான்டிட்டியில் எடுத்துக்கலாம். இது தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு 3லேருந்து 4 டைம் நல்லா இந்த மாதிரி திருகி விட்டு கழுவி எடுத்துக்கலாங்க. இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா நம்ம ஓவர் நைட் ஊற வச்சு எடுக்க போகிறோங்க. நல்லா நமக்கு இந்த சோளம் நமக்கு நல்லா ஊறி வரணும். பாருங்கள், இந்த ஊறின சோளத்தை ஒரு 2 டைம் நான் கழுவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தண்ணி வடிகட்டுற இதில் மாற்றி நம்ம இதை தண்ணி நல்லா வடித்ததுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணிக்கு நல்லா ஈரம் இல்லாத துணிக்கு மாற்றி இதை நல்லா காய வச்சிடணுங்க. இது நல்லா ட்ரை ஆகி வரணும். முடிஞ்சிச்சுன்னா நம்ம வெயிலில் கூட காய வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஃபேன் காற்றுல அடித்து காய வச்சுருங்க. இது நல்லா காஞ்சி வந்தால் மட்டும்தான் அரைப்படும். நீங்கள் ரொம்ப அதிகமான குவான்டிட்டியில் செய்கிறீங்க அப்படின்னா மிஷினில் கூட குடிச்சு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் மிக்சிலேயே முடிஞ்ச அளவுக்கு ஃபைனாக அரைச்சிட்டேன். நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிருங்க, திப்பி திப்பியாக இல்லாமல். இப்போ நம்ம ஒவ்வொரு ரெசிபியாக செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் 1 கப்பு எடுத்திருக்கேன். இது கூட நல்லா பொடியாக துருவுன கேரட் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா அதே கேரட் துருவிலேயே முட்டைக்கோஸை நான் ரொம்ப ஃபைனாக துருவியிருக்குங்க. சின்ன கண்ணில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கை நிறைய முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். எந்த கீரை வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கீரை கண்டிப்பாக சேருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட பைண்டிங்காக ஒரு 1/4 கப்பு அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். கோதுமை மாவை சேர்த்து இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு கையில் ரஃப்பாக இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிட்டோம்னா தண்ணி அதிகமாக போயிடும். ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அடை மாதிரி எடுத்து தட்டி எடுக்கிற கன்சிஸ்டன்சிக்கு இதை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. சூடான தோசைக்கல்ல நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை சேர்த்து இந்த மாதிரி கைகளை வச்சு அழுத்தி விட்டு இந்த மாதிரி ஒரு ரொட்டி மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டை நமக்கு பயமாக இருக்குது அப்படின்னா ஒரு எண்ணெய் தடவுன ஒரு துணி இல்லைன்னா பேப்பரு அதில் வச்சு கூட நாம் இந்த மாதிரி அழுத்தி விட்டுறலாம். இதை நல்லா எண்ணெய் விட்டு நல்லா மூடி வச்சு வேக வச்சு 2 சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தோன்னா இந்த வெள்ளை சோளத்தில் செஞ்ச அந்த ஹெல்த்தி அடை சூப்பராக ரெடியாகி வந்துடுங்க. இப்போ அதே மாவுலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மாதிரி அடை தோசை மாதிரி எடுத்து ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு அந்த மாவை கரைச்சி ஊற்றி எடுத்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொட்டி மாதிரி இருக்கும்.
இது ஒரு அடை தோசை மாதிரி இருக்கும், கொஞ்சம் நெழுகலாக இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. டேஸ்ட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். இதையும் நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தோன்னா இந்த ஹெல்த்தி தோசையும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு செஞ்ச அந்த வெள்ளைச்சோள ரொட்டி, இதுவுமே அந்த அதே இதில் செஞ்ச வெள்ளைச்சோள தோசைங்க. இது கூட ஒரு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி மட்டும் சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டைம் இருக்கும்போது இந்த வெள்ளைச்சோளத்தை ஊற வச்சு நம்ம மாவை மட்டும் அரைச்சி வச்சுட்டா போதுங்க. நம்ம ஈஸியாக ஒவ்வொரு ரெசிபியும் செஞ்சிடலாம். பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நாம் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி இதே மாவை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதுக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸில் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். வாழைப்பழத்தை நல்லா ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாங்க. நல்லா மைய மசிச்சிருங்க. இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்ததுக்கப்புறம் இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறோம். இது கூட ஸ்வீட்டுக்காக நான் இன்றைக்கி வெள்ளை கரைசல் சேர்த்துக்கிறேன். வெள்ளை கரைசல் நான் ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். நம்ம நாட்டு சர்க்கரை எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். ஃபஸ்ட்டு இதை ரஃப்பாக கலந்து விட்டுடலாம். இந்த அளவு கலந்ததுக்கப்புறம் இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு பேன் கேக் கன்சிஸ்டன்சிக்கு, பேன் கேக் எடுத்து ஊற்றுவோம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு இதை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா பாருங்கள், இந்த எடுத்து ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூட வாசனைக்காக 2 ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல்லாம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு நீங்கள் வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு சூடான தோசைக்கல்ல நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை இந்த மாதிரி குட்டி குட்டி பேன் கேக் மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இதில் எனக்கு நெய் சேர்க்க போகிறேன். இது பாருங்கள், இது நான் வீட்டிலையே ரெடி பண்ண நெய்ங்க. இந்த நெய்யிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இது சீக்கிரமாகவே செவந்து வந்துடும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தோன்னா இந்த வெள்ளை சோளத்தில் செஞ்ச இந்த ஹெல்த்தியான பேன் கேக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது மேலே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக ஹனி சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்க்கும்போது கொஞ்சம் ஸ்வீட்டை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கனி சேர்த்து கொடுக்கும்போது குழந்தைங்க கண்டிப்பாக வேணான்னு சொல்ல மாட்டாங்கங்க. இதை நம்ம ஸ்நாக்ஸுக்கு, லஞ்சுக்கு எதுக்கு வேணாலும் கொடுத்து விடலாம். இப்போ நம்ம அடுத்த ரெசிபி செஞ்சிடலாம். இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் அதிலேருந்து 1 கப் அளவுக்கு நான் மாவு சேர்த்துக்கிறேன். மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா நமக்கு ஈஸியாக கட்டி தட்டிடும். கொஞ்ச நேரத்தில் இது நல்லா இந்த மாதிரி திக்காகி வந்துருங்க. இல்லை இந்த மாதிரி கலந்து விட்டே இருங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்து இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் இறத்திடலாம்.
இப்போ அதை நம்ம சூடாக அப்படியே கூட சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும்போது ஒரு கஞ்சி மாதிரி கூட நம்ம கொடுக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஊறுகாய், பழைய குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது இந்த வெள்ளைச்சோள கஞ்சி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாவை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிட்டா போதுங்க, நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி எனக்கு சாப்பிட வேணாம் அப்படின்னா ஒரு மோர் மாதிரி கூட இதை நம்ம குடிக்கலாம். ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் எடுத்துக்கலாம். இது நல்லா தேவையான அளவு நிறைய தண்ணி விட்டு இது நீர்க்க கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி நிறைய தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இது கூட நாம் செஞ்சு வச்சுருக்க இந்த கஞ்சியை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுருங்க. அந்த தயிர் மோரும் நம்ம கலந்துருக்க மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக கலந்து எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி ஒரு கப்பில் ஒரு கப்பு குடித்தா போதுங்க, அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும், நமக்கு பசியே எடுக்காது. கண்டிப்பாக வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டயபெட்டிஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க வெள்ளைச்சோளம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. மறக்காமல் ஒரு லைக், ஷேர் கொடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.